இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான கருங்கீரி குருவி பூ ப்ளஸ் சார மஞ்சள் காலோடு இருக்கு. என்ன ரேட்னா வருது? 5 ரூபா. எத்தனை மாதம் பட்டா? ஒரு வருஷம் பட்டா. இந்த மாதிரி பிரீடு எத்தனை வச்சு கொண்டாந்தீங்க இன்னைக்கு? வாங்கி கொண்டு விற்கிறது தான். சரி, ஓகே. அப்படியே இதில் பார்த்தோம்னா
அதையும் நம்ப முடியாது. அதான் சொல்றேன்.
பொமேரியன் பப்பி, பொமேரியன் குட்டி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு குட்டி கொண்டாந்துருக்காங்க.
ஆ, கண்டிப்பா.
ஆனால் இது என்ன ரேட் வரும்?
6 ரூபா வருங்க.
6 ரூபா. ரெண்டுமே மேலா ஃபீமேலா?
ஒன்று 3 ரூபா ஃபீமேல்.
ஒவ்வொன்றும் 3 ரூபா ரேஞ்ச் வருது. இது எத்தனை நாளான குட்டிங்க?
ஒரு வயசுங்க.
ஒரு வயசு. எல்லாமே ஃபீமேலு. பப்பியில் ஃபீமேல் பப்பீஸ் வச்சிருக்கீங்களா?
பப்பீஸ் எல்லாம் இருக்கு.
எத்தனை பப்பீஸ் கைவசம் இருக்குங்க?
பப்பீஸ் இப்போ 5 பப்பி இருக்கு.
5 பப்பீஸு. என்ன ரேட்னா வரும் காஸ்ட்டு?
பப்பி மேல் எடுத்தால் 3 ரூபா வருங்க. ஃபீமேல் எடுத்தால் 3 ரூபா வருது.
3 3 ரூபா வருது. சரி, ஓகே. இந்த மாதிரி நாய்க்குட்டி என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
93 60 62 40 16.
40 16.
16.
பேருங்க?
சவுந்தரராஜன்.
எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க?
நம்ம அண்ணா நகர்.
அண்ணா நகர். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. இது என்ன கருங்கீரியில் சேருமா?
இது மஞ்சக்கீரிங்க.
மஞ்சக்கீரி. அது மயில் ஒன்று, செங்கருப்பு ஒன்று, கையில் வச்சிருக்கிறது மயில் தான்.
இது மயில். ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
ஆனால் எல்லாம் ஆவரேஜாக 3 ரூபா வருங்க.
ஆவரேஜாக 3 ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க.
3 ரூபா சொல்கிறேங்க.
பேசுனா அனுசரிச்சு தருவீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. கருமூக்கு மத்துப்பூ ப்ளஸ் கால் வந்து சாரமஞ்ச காலுங்களா? பசுப்பு. என்ன ரேட் வருதுங்க ஜி? 4 ரூபா. அதே மாதிரி இங்கே இருக்கிற இது காகமா? செங்கருப்பு. செங்கருப்பு கால் பார்த்தா நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட் வருங்க? 5 ரூபா. கருமூக்கு குருவிப்பூ ப்ளஸ் வால் கூட்டு வாழ சேருமா? நார்மல் வால் தான். இது எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 3.75. இந்த மாதிரி பிரீடு வேணும்னா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கோங்க.
இங்கே ரெகுலராக நீங்கள் சந்தைக்கு வருவீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. செங்கருப்பு என்ன ரேட் வருதுங்க? 4 ரூபா. இது நல்லா கருங்காலோடு இருக்குது, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. 4 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து சேவல் வரத்து இன்னைக்கு நிறையா இருக்குது. வாங்குறதுக்கு தான் ஆளுகளை காணோம். வரும்.
4 ரூபா. 3000 ரூபா கொடுத்துட்டு போயிடுவேன்னு டைலாக் வந்தது.
நான் வேணா வச்சுக்கணும்.
வேணா வச்சுக்கலாம். செங்கருப்பு எத்தனை வெயிட் இருக்குண்ணா ஆவரேஜா?
இது ஒரு 3 கிலோ வருங்க.
3 கிலோ வரும். சரி ஓகேண்ணா. அங்க இருக்கிற மயில் அது உங்களுதா இல்லை அவங்களுதா?
அது அவருக்கு.
அவருது மயில். இது என்ன ரேட் இஞ்சி வருது? 4 ரூபா சொல்றீங்க. இது எத்தனை மாசம் பட்டா இருக்கும்? 8 மாசம் எலும்பு தான். சரி சரி, ஓகே வாங்க. அப்படியே இன்னொன்று செங்கருப்பு கொண்டாந்துருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு பார்க்கறதுக்கு. சாரமஞ்ச காலோட. ஆனால் இது என்ன ரேட் வரும்?
வருங்க.
8 ரூபா. அடேங்கப்பா, 8 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. வெயிட் எத்தனை கிலோ இருக்குண்ணா?
5 கிலோ இருக்குங்க.
5 கிலோ வெயிட் இருக்கும். சரி சரி. இந்த மாதிரி சேவல் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாங்கண்ணா.
எத்தனை உருப்படி இந்த மாதிரி பெருவெட்டு ரகத்துல வச்சிருப்பீங்க?
3 இருக்குங்க வீட்டில்.
3 உருப்படி இருக்கு. நம்பர் தர முடியுமா?
என்ன?
ஃபோன் நம்பர் தர முடியுமா?
கொடுக்கலாங்க.
அப்படியே அடிச்சுட்ருங்க.
63 60 65 01 17.
எந்த ஏரியாண்ணா?
நம்பியூருங்க.
நம்பியூர். சரி ஓகே. அப்படியே ஆனா இது என்ன ரகம் உங்களுதா?
2 ரூபா.
2 ரூபா.
ம்.
இல்ல என்ன ரகத்துல சேருன்னு கேட்டேன்.
1 ரூபா.
பொன்றா?
ம்.
கோழியும் வித்தியாசமா இருக்க.
ஆமாம், ஒரு வித்தியாசமாகவே இருக்கணும்.
வித்தியாசமாவே இருக்கணும்.
ம்.
இன்னைக்கு மாடெல்லாம் கொண்டாடலையா?
மாடு அடுத்த வாரம்.
அடுத்த வாரம். சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பூதி ஒன்று வந்திருக்காங்க. குருவி பூ. கால் என்ன காலில் சேருமா? பச்சைக்கால் தூக்குவாலோடு இருக்கு. என்ன ரேட் வருது இது? 5 ரூபா. நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு? 2. அது அது உங்களுக்கு தான். அது என்ன ரேட் வருது? 2 ரூபா வருது. சரி ஓகேம்மா. இது என்ன பொண்ணுங்களா பூதியா?
ஆ, பூரி.
பூதி என்ன ரேட்னா வருது இது?
இது 2 ரூபா வருது.
2 ரூபா வருது.
2 ரூபாங்க.
2.5. பசுப்பு மூக்கு மஞ்ச பசுப்பு காலோட இருக்கு. அதே மாதிரி பொன்றை பொண்ணு வச்சிருக்காங்க கையில. இது பொன்றதுல தான் சேருமா?
ஆமாங்க.
இது என்ன ரேட் வரும்?
இது 3 ரூபாங்க.
3 ரூபா. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
7 வந்திருந்தா இன்னும் 3.
3 அப்படியே இருக்கு. சரி ஓகேண்ணா. வீட்டுக்கே வந்தாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு கோழி என்ன ரேட் வருதுங்க ஐயா?
கிலோ 350 ரூபாய்ங்க.
கிலோ 350. இது எத்தனை நாள் ஆன கோழிங்க?
6 மாதம் ஆச்சுங்க.
6 மாசம் ஆச்சு. நீங்க வார வாரம் ரெகுலராக இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
வந்துடும் வந்துடும்.
அவங்கள இங்க வந்து கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
கிண்ணி கோழி வந்து கிலோ 350 ரூபா ரேஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா கோமையாண்ணா கோமை குட்டி கொண்டாந்துருக்காரு. இது எத்தனை நாளான பப்பினா? 35 நாள் ஆன பப்பி. மேலா ஃபீமேலுங்களா? மேல். என்ன ரேட்? ஓ 4-5 கொண்டாந்து எல்லாம் சேல் ஆயிருச்சு. ஒன்று மட்டும்தான் இருக்குங்களா? சரி சரி. இது என்ன ரேட் வருதுங்க? 5 ரூபா, 5000. ஓகே. அது போக சிப்பிப்பாறை குட்டி இருக்குது. இதெல்லாம் அதோட இதுங்களா மதரு? இது என்ன ரேட் வருதுங்க குட்டியெல்லாம்?
குட்டி 2000 பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி, அதாவது ஃபீமேலு 2000 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டெக்ட் பண்ண வாங்கலாங்களா?
ஆ, வாங்கிக்கலாண்ணா.
வேற என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க?
அண்ணா, ஜெர்மன் சப்போர்ட் இருக்குது, கிரேட் இருக்குது.
ரேடன் இருக்கு. சரி ஓகே, உங்க நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
9842796636.
96636. சரிண்ணா.
Gopi minor sir.
சரி ஓகேண்ணா. பெருவெட்டு சேவல் விதவிதமாக ரக ரகமாக கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்னா ஒரு சேவல்?
ஆனால் அது ரெண்டும் கிலோ 700 ரூபா சொல்கிறாங்க.
கிலோ 700 ரூபா கணக்கு தான்.
கடுக்கா போது 4 ரூபா சொல்கிறாங்க.
கடுக்கா போதி 4 ரூபா.
4 ரூபாங்க.
இந்த செங்கருப்பு 2500.
செங்கருப்பு 2500 ரூபா சொல்கிறாங்க. 2500.
அது போக கறிக்கான நாட்டுக்கோழிகள் என்ன ரேட் வருதுங்க?
கிலோ 500 ரூபாய்க்கு.
கிலோ 500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
500 ரூபாய்க்கு.
சரி ஓகே. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டெக்ட் பண்ண வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
9790104273.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குஞ்சுகள் கொண்டாந்துருக்காங்க. அது போக அது என்னது வான்கோழி குஞ்சுகள் இருக்கு. ஆனால் வான்கோழி எல்லாம் என்ன ரேட்ல வருது?
இது 1200 வரும்ண்ணா. 1.25 கிலோ சைஸ், 1 கிலோ வருங்கண்ணா.
1 கிலோவுக்கு மேலே வரும். இதுனா
இது 250 ரூபாங்க நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி 250 ஜோடிங்களா?
ஜோடி.
பூசு வத்தெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இது பெக்கின் வாசங்க 350 ரூபாங்க.
அது என்ன மேலே இருக்கிறதெல்லாம் அது என்ன ரேட் வருங்க?
மேலே நாட்டுக்கோழி குஞ்சுங்க. அது 250 ரூபாங்க ஜோடி.
250. சரி ஓகேண்ணா. உள்ள வந்தோம்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில் பப்பி கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் பொமேரியன் குட்டி. கிட்டத்தட்ட ஒரு 5 குட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். 5 6ங்களா? 6 கொண்டாந்துருக்கீங்க. ஒன்றும் சேல் முடிஞ்சுது. இது எந்த ஏரியால இருந்து வந்திருக்கீங்க ஜி?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல இருந்து. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்கண்ணா.
கோயம்புத்தூர்ல இருந்து. இன்னைக்கு வந்து எத்தனை பொமேரியன் குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
6 குட்டி கொண்டு வந்திருக்கேங்க. 2 மேலு 4 ஃபீமேலுங்கண்ணா.
6, 4 ஃபீமேலு. இதெல்லாம் எத்தனை நாள் ஆன பப்பீங்க?
ஆனா ஒரு 45ல இருந்து ஒரு 90 நாள் ஆன குட்டிங்கண்ணா.
100 நாள் ஆன குட்டி.
ஆமாங்க.
சைஸ் டிஃப்ரெண்ட் வருதுங்க.
அதாங்கண்ணா 45ல இருந்து 100 நாள்னா டிஃபரன்ஸ். ஒரு 2 மாச குட்டி, 1.5 மாச குட்டி, 3.5 மாச குட்டி ஆச்சுங்க.
சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
அண்ணா ஃபீமேல் வந்து 3000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன், மேல் 3500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்க. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்கே குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா கண்டிப்பா வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியா எங்க
கோயம்புல தான்.
அப்படியே உள்ள வந்தோம்னா கூட்ட நெரிசல்ல சிக்கி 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 உள்ள வந்துருக்கிறோம். ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? இது என்ன பூதியில சேருமா? அட கொஞ்சம் நாக்குறீங்க. அருமையான பூதி சேவல் கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வருது?
5 ரூபா சொல்லுங்க.
5 ரூபா. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி சரிங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
அண்ணா 4.25 கிலோ வருங்க.
4.25 கிலோ வருது. சரி ஓகேண்ணா. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியா ஒயிட்ல வந்து சுள்ளி கொண்டாந்துருக்காங்க. இது நல்லா ஹைட் ஒயிட்டா ஜம்முன்னு இருக்கு. கால் இங்கே காலில் சார். என்ன ரேட்டுமா வருது? 5.5, 5,500 விலை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா ஐயா வந்து எப்பவுமே நம்ம கிட்ட பேச மாட்டாரு.
பேசுகிறேன் பேசுகிறேன். அதனால
பேசுறீங்களா? செங்கர் பொண்ணு, அப்புறம் பட்டா கொண்டை, பட்டா கொண்டையில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
இது 3000 வருதுங்க பட்டாசு ஓட்டை.
அது கீழ இருக்கிறது 4 ரூபா வருது.
கீழே 4 ரூபா.
இந்த மாதிரி சேவல் வேணும் இங்கே சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
நல்லா வாங்கலாம், நல்லா வாங்கலாம்.
சரி, ஓகேங்க ஐயா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா வெடிவாள் அமைப்பு கொண்ட செங்கர் பொண்ணு இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்? 4 ரூபா. அண்ணா இது என்ன ரேட்னா வரும்? 4,500. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இன்னைக்கு சேவல் வரத்து அதிகமாகவே இருக்கு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கீரி நல்லா வால்கட்டோட ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது? 3,500. சரி, அப்படியே உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு நல்ல தரமான சேவைகளை பார்த்துட்டோம். அப்படியே பதிவு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.